உங்களுக்கு ஒரு கேள்வி. யுத்தங்கள் ஏன் நடக்கின்றன? நீங்கள் நினைப்பீர்கள், மதத்திற்காக, இனத்திற்காக, மொழிக்காக அல்லது பொருளாதாரத்திற்காக என்று. ஆனால் இதைவிட ஆழமான மற்றும் மோசமான ஒரு காரணம் இருக்கிறது: ஆயுத வியாபாரம். அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், சீனா, ஜெர்மனி இவை அனைத்தும் உலகின் தலைசிறந்த ஆயுத உற்பத்தி நிறுவனங்களை கொண்டுள்ள நாடுகள். இந்நாடுகள் ஆண்டுக்கு சுமார் அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை ஆயுத விற்பனையிலேயே ஈட்டுகின்றன. ஒரு டேங்க் விலை எயிட் மில்லியன் டாலர்கள், ஒரு போர் விமானம் நூறு மில்லியன் டாலர்கள். ஆனால் ஒரு பசுமை பள்ளி கட்ட ஒரு மில்லியன் டாலரே போதும். இங்கு ஒரு கேள்வி எழும், ஏன் இந்த பெரிய வேறுபாடு? இதற்கு பின்னால் அரசியல் தலையீடு உள்ளது. சில நாடுகளின் தலைவர்கள் இந்த ஆயுத நிறுவனங்களில் மறைமுக பங்குதாரர்களாக இருக்கிறார்கள் என்பது மறைக்க முடியாத உண்மை. ஆயுதங்கள் முதலில் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டன. ஆனால் இன்று அது ஒரு மிகப்பெரிய வியாபாரமாகிவிட்டது. வாங்கப்படும் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். பயன்படுத்தினால்தான் புதிய ஆயுதங்கள் மீண்டும் விற்க முடியும். இதுதான் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இங்கேதான் மனிதனின் பேராசை அவனை விழுங்கிவிட்டது. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, இதுவே உண்மை. பணத்தை சம்பாதிக்க மனித உயிர்களை கொன்று குவிக்கின்றனர். ஒரு நாட்டில் யுத்தம் முடிந்ததும் இன்னொரு நாட்டில் புதிய யுத்தம் தொடங்குகிறது. இன்று உக்ரைன், ரஷ்யா, இன்றைக்கு இஸ்ரேல், காசா, நாளை எங்கே? இவைகளெல்லாம் தற்செயலாக நடக்கவில்லை, அவை தூண்டப்படுகின்றன. யுத்தம் ஒரு விளையாட்டு போல, நம்மை பொழுதுபோக்கும் நிகழ்ச்சி போல மார்க்கெட்டிங் செய்யப்படுகின்றது. இவன் அந்த நாட்டில் குண்டு வீசியான், இவன் பதிலடி கொடுத்தான். அவனிடம் போர் விமானம் இருக்கு, இவனிடம் அணுகுண்டு இருக்கு என்று பெருமையாக பேசும் ஒரு உலகம் இது. நாமெல்லாம் ஏதோ ஒரு மூலையில் பாதுகாப்பாக இருப்பதால் தான் யாராவது இறப்பது நமக்கு ஒரு தகவல் மாதிரியே இருக்கிறது. ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களும் அழிந்துவிட்டால் இந்த பணம் எதற்காக? யுத்தம் எப்போது ஓயும்? மனிதனின் பண ஆசை ஓயும் நாளில்தான் யுத்தமும் அழிவும் ஓயும். அமைதியை விரும்புகிறீர்களா? உலக அமைதிக்காக பிரார்த்தியுங்கள். இது போன்ற உணர்வுபூர்வமான சமூக விழிப்புணர்வு வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.